இன்றைக்கி வீடியோவில் நாலு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கால் கிலோ பிஞ்சு கத்திரிக்காய் இந்த மாதிரி சைஸில் ஆறு எடுத்திருக்கேன். எந்த வகை கத்திரிக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பிஞ்சு கத்திரிக்காவாக இருக்கணும், முத்தனை கத்திரிக்காவாக இருக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் இருபது எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் இந்த மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காய் கொஸ்து பண்ணுறதுக்கு சாம்பார் பொடி ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பேனை நல்லா சூடு பண்ணிக்கலாம். பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி குழி கரண்டியால் ஒரு கரண்டி துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். சப்போஸ் மெஷரிங் கப்பால் மெஷர் பண்ணால் கால் கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் கொஸ்து பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக இட்லி சாம்பார் பொடி எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி பவுடர் உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்கள் அந்த பவுடரே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். இதை ஒரு தனி பிளேட்டில் கொட்டி வச்சிடலாம். அடுத்து மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக அந்த வாசனை வருங்க. அந்த வாசனை வர அளவு வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ துவரம்பருப்பு மெஷர் பண்ண அதே கரண்டியால் ரெண்டு கரண்டி மல்லி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பால் அரை கப் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். அந்த வாசனை வர அளவு வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஏழு பெருங்காய கட்டி சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பெருங்காயம் கட்டிக்கு பதிலாக அரை டீஸ்பூன் பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் இருபது காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப பிளாக் ஆகிற அளவு வறுத்துக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வறுத்ததெல்லாம் ஒரு பிளேட்டில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ சட்டி நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கட் பண்ண கத்திரிக்காய் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நம்ம கடையை தாங்க போகிறோம், அதனால் நம்ம எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது கால் லிட்டர் தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ அந்த வறுத்த மசாலாலாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இதை நல்லா பல்ஸில் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். இட்லி பொடியை விட கொஞ்சம் நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து புளி தண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. அரை நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். இதை நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்து ஊற வைக்கணும்.
புளி முழுகிற அளவுக்கு லைட்டாக தாங்க தண்ணி எடுத்திருக்கேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த கத்திரிக்காய் கூட அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கணும். நான் இன்றைக்கி மத்தில் தாங்க கடைஞ்சி பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் மிக்சி ஜார்லேயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ கத்திரிக்காய் அந்த வடிகட்டின தண்ணியும் இதில் சேர்த்தாச்சு. இது கூட புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்து வானல் சூடு பண்ணிட்டு கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், நல்லெண்ணெய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே நல்லெண்ணெயிலேயே செய்யலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டு எண்ணெயும் சேர்த்து பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன். இந்த மாதிரி கட் பண்ண வெங்காயம் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வறுபடணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச அந்த சாம்பார் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து லைட்டாக கிளறிக்கலாம். இப்போ கடைஞ்சி வச்ச கத்திரிக்காவும் இதில் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் பொடியை சேர்த்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம். எங்களுக்கு இது கரெக்டாக இருந்ததுங்க. இப்போ இதை ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். பத்து நிமிஷம் ஆகிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தாங்க சேர்க்கணும். இன்னும் வேணும்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணியெலாம் நிறையா சேர்க்கக்கூடாதுங்க. கத்திரிக்காய் வேக வச்ச அந்த தண்ணி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் புளி தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்தேன், அவ்வளோதாங்க. எக்ஸ்ட்ராலாம் நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஸ்துனா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் கொஸ்து ரெடி. இந்த கத்திரிக்காய் கொஸ்து இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.